அதோ வாராண்டி வாராண்டி வில்லேடி நீ வானம்மா அவன் பாடி சொன்னானம்மா.
கண்ணோடி கண்ணாக கண்ணோடி ஒன்னாக
தன் பக்கத்தில் வந்து நின்றால் பாதங்கள் பணிரெண்டும் குளிரல்லவா. உந்தன் பக்கத்தில் வந்து நின்றால் பாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா. நீயாக என்னோடு வந்து
கண்ணாக
ஏய், என்ன பேச்சு மல்லடிக்குது?
பாப்பு
சரி அதை விடு. நீ குக் பண்ண குக் பண்ணியா?
அவனுக்கு சோறு ஊத்துனாங்க பாக்கத்தால கத்தியா
ஏன் கேக் எப்படிடா போகுது? காலால் தான் போனோம். கால் அப்படின்னு குக் பண்ணி சொல்லிட்டு உட்காந்துட்டியா? சரி வா போகலாம்.
அம்மா நிறைய எடுத்துணுமா கத்தில சோறு மாத்திரம் ஊத்துமாப்பா.
கார் புக் பண்ணிக்கிறேன், போலாம் வா போலாம்.
ஏய்,
பைபாஸா போயிடு,
அடியா சக்கல் வாய் அப்படி கிழிச்சு கிழிச்சு.
நம்ம ஆளுங்க வருவாங்க. ஐயோ
ஐ நல்லா தின்ன சாகலடி. செத்துட்டு சொன்னாங்கடி.
போல கெட்டவெல்லாம் உயிரோடு இருக்கும் பொழுது நல்லவங்க புண்ணியத்தை செய்தவங்க என்னைக்குமே நல்லா இருப்பாங்க.
ஏய் சக்காலத்தியா, அவங்க ஆமா கீமா சொன்ன என்ன பண்ணுவேன்னு தெரியாது. நான் தான் வச்சுக்கிறேன். ஏய் நடிக்கிறது. ஐயோ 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 ஐயோ
பக்கத்துல ஆயா கணக்கு வந்துட்டு போகுது.
ஆ எம்மா அவங்க நோடியா நோடுவா எம்மா அடிக்க
அம்மா அடியாது.
அடி அடி
போடு.
இது அடி வாங்க ஆம்பளையா பொம்பளையா?
ஐயோ ஐயோ.
ஏய், எங்க அம்மா உன்னால எவ்வளவு வேதனை சோதனைப்பட்டாங்க.
குழந்தை கொஞ்சம் ஊட்டமா பிறந்திருக்கும், ஒல்லு குச்சியா பிறந்துது.
யாரு இவளா?
நான் இப்படி வச்சுக்கிறேன், நான் இப்படி வச்சுக்கிறேன், இப்படி வச்சுக்கிறேன்.
என் புள்ளடி, என் புள்ளடி, என் புள்ள கேக்குற பதில் சொல்லு.
உன் புள்ளியா?
ஏய் கேக்குதா சாமி? உடம்ப காப்பாத்துறாயாவா? ஓடியா.
ஐயோ எப்படியா? ஐயோ அம்மா விட்டு எங்க போயிட்டாங்க?
அங்கெல்லாம் போகாத மனுஷன் கத்தி வச்சு
ஐயோ ஐயோ எப்ப
எம்மாவா எவ்வளவு ஆணவம்.
எங்கன்னா சந்தோஷமா இருந்தா குழந்தை மூட்டமா போச்சு,
போட.
போலீஸாவே போச்சு.
என்ன தாத்தா
அங்க அந்த சொத்தை கொஞ்சம் எழுதி வாங்கம்மா.
அச்சு அச்சு பார்த்து வாங்க.
எங்க
ஏய், ஒண்ணும் பண்ண முடியாது. ஏய், ஒண்ணும் பண்ண முடியாது.
பாப்பா நீ ரெண்டு கடாசு பாப்பா.
தெரியாது.
ஆமா, தங்கூசி
அதான் தங்கு அந்த சொத்து வாங்கி எழுதுமா, விடாத சொத்துக்கு பண்ண.
யாரு ஒரே நாள் தான் அவன் கூட படுத்தேன். ரெண்டு புள்ளியா பெத்தேன்.
தூய்
ஆமா, இது யாரு? மோட மோட வேண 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 குட்டி தேட்ட போட்டாரே, கட கட வேண அடி காய்ச்சி பயந்து ஓடி போனாரே.
அவங்க கூட கூடாத.
ஏன்
யார் தெரியுமா?
அவர் சொருவு
யாரு?
நான் உன் சித்தி.
முதல்ல, அவர் தான் கூட நாள்
சித்தியா?
ஆமா.
அம்மா
ஏய், அம்மா சித்தி சொல்றது கேளு.
முதல்ல அவர் சொருவு.
அம்மா பேச்ச கேட்காத.
சித்தியான பார்க்க முடியுமா?
உங்க அம்மா படம் நல்லதுலாம் கத்து கொடுக்க மாட்டான்.
அங்கதான் ஒண்ணும் இல்லையா?
சித்தி கூட வேணா சொல்லி தரேன். இந்த ஊர்ல பத்து கிடாக்கி பாத்துக்கிறேன். அஞ்சு தாண்டி போட்டேன், இன்னும் அஞ்சு என்னால போட முடியல.
எங்க அம்மா ஒண்ணும் எங்களை அப்படிலாம் வளர்க்கல.
ஏய், எதுக்கு சொல்றது கேளு.
காடு காடு வேண போவும் போடும் திரும்பி திரும்பி வந்தாலும் வர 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 பேடி எடுத்தா போயிட்டு போடு.
போய் வா.
முதல்ல சொத்து வாங்கி எழுதி முன்ன செட்டியெல்லாம் வாங்கணும்.
தக்காளி அப்பெல்லாம் உங்களுக்கு நிம்மதியா? பாடு பாடு பாடு.
என்ன தாத்தா நீ நாலு கடாசு.
ஆஹ் அவர் தான் மெயின் ஆளு, டாபர் மாமா.
டேய், உங்கள் இருவரையும் விட்டு வைத்தால் இந்த நாடே குடிக்கிறதா போடும்.
என்ன டாபர் மாமா காய்ச்சா இங்க வலிக்குது?
ஏய், அவன் ஏன் கத்துன்னு கேக்குறியா?
ஏய், என்ன எங்க தாத்தா வடிக்கிறேன், என்ன எங்க தாத்தா வடிக்கிறேன் நீ? அப்பதான் ஆளு கேட்க இல்லைன்னு அவனை அடிச்சா நீ ஆன்னு கத்துற. என்ன நான் விடுறேன்?
ஆமா இரு,
சித்திரா பால் குடியா?
அதே புள்ள சோழி
என்ன
ஏய்,
வீடு.
எங்க அம்மா கூட உறாந்துருக்கு பிறந்தாளா?
அவனாச்சே முடிய முடியுங்க.
அங்க அங்க வலிக்குது.
கமிஷனா ஹை ஹை ஹை
கொஞ்சம் தொட்டு சொல்லு என் ராசா, நீ பாடு வந்து என் நிலா
என்ன சொல்றியா? என்ன சொல்றியா? ஒழுங்கா பாடுறா.
உன் குஞ்ச தொட்டு சொல்லு ஓ தாத்தா, அந்த தேவடியா மேல ஆசை இல்லையா?
டேய் டேய்.
கொட்ட உள்ளோ சுத்தத்தானே தடவுனே, வெளிய வந்தா சுத்தத்தானே கீக்கி. ஓ குஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, அந்த தேவடியா மேல ஆசை இல்லையா?
ஏம்பா போடுப்பா,
அம்மா ரோஜா, உன் வாழ்க்கை நாசம் செய்த இவளை இவளை நாட்டை விட்டு வைக்கக்கூடாது. இத வார்.
ஐயோ, குத்திட்டாங்கடா குத்திட்டாங்கடா.
அப்ப டாபர் மாமாக்கே
ஐயோ, ஆ, ஆ.
ஆம்பளை மாரி அடி.
ஏம்பா செக்கா போடுப்பா.
கொக்க போடு போ கைவியா.
ஆ, ஏன் எப்படி அடிச்ச தெரியல? சமைச்சா நவுத்துனால
அத ரெண்டு பல்லையும் கைட்டுவேன் சக்காலத்து உன்ன.
ஏம்பா போடு தம்பி.
ஏன் சொத்து எழுதி கொடுத்தாங்க, அது எழுதி குத்திட்டாங்களா என்ன பண்றா?
ஆயா அந்த பொம்பளை நீயே கை வாட்டமா நான் கடாசி
என்ன அடியாச்சாங்க தெரியல.
அந்த சொத்து எழுதி குத்திட்டாங்களா என்ன பண்றா?
சித்திரவதை பண்ணால.
ஏண்டா,
போண்டாவா? அம்மா பத்திக்குதாம்மா? போண்டா கேட்டுங்கிறாளா?
இல்ல இல்ல பள்ளியில நம்பிட்டு
நான் மட்டும் இருக்காகணும்.
ஆ
என் நேரமும் என் கூட தானே இருந்தேன்.
ஆ
நான் மட்டும் தனி தனிமையில போக மாட்டேன்.
ஆ
என் நேரமும் என் கூட இருந்தில்ல,
ஆ ஆ
நீ என் கூட.
என்ன
அதோடே போடா.
அம்மா தாயே, இதோ தேவடியால் அறியாமல் தெரியாமல் புரியாமல் செய்து விட்டாள். அவளை போன்று யாரும் தப்பான முடிவு எடுத்து எடுத்து விடாதீர்கள் அம்மா. அக்கம் பக்கத்துல சந்தோஷமா சண்டை சாடி இல்லாம சந்தோஷமா இருங்க. நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு ஆகி போயிட்டாலும் வெளியூர்ல இருப்போம், சொந்தக்கார பந்தக்கார அவன் சீக்கிரமா வரமாட்டான். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க இதெல்லாம் நம்மள எடுத்து செய்வாங்க. அதனால அக்கம் பக்கத்துல சண்டை சாடி இல்லாம நிம்மதியா இருங்கம்மா. வர இந்தப்பா யார்?
டாபர் மாமாக்கே இந்த கதை.
அம்மா ரோஜா.